ஏன்டா அப்படி உசுறு எடுக்கிறீங்க? உங்களை எங்கே கூட்டு போனால் ஒரே ரோதனையாக போச்சுடா. சரி சரி, சாமானம் எடுத்து வைங்க, கிளம்பலாம். நான் ஓனர்கிட்ட ஃபோனில் பேசிட்டு வந்துடுறேன்.
என்னது ஓனர்கிட்ட பேச போறீங்களா?
ஆமாம்,
நீங்க என்ன ஓனர்கிட்ட பேச போறீங்க?
வேலை முடிஞ்சதுன்னு சொல்ல வேணாமா?
பாடுறா, நீங்க என்ன வேலை பார்த்தீங்க?
ஏன்டா டேய்,
இந்தாடா மாப்பிள, உள்ள போடு.
குர்ரா குர்ரா குர்ரா. டே புர்ரா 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 புர்ரா.
டேய் இதை பாருடா. ஐயோ
மச்சான்.
ஐயோ டேய் ராஜா, புறான தள்ளி விடுறியாடா. சே, எதை எப்படி பாப்போம். டேய் பாத்துடா வாடா.
இவங்க பார்வையே சரியில்லையே. மேடம்,
வர்றான் பாரு, ரோடு ரோலர் மாதிரி உருண்டுக்கிட்டு. இவெல்லாம் ஒரு மேஸ்திரி.
டேய் உங்களை அங்கே தான்டா வெயிட் பண்ண சொன்னேன், இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களோட பெரிய தொல்லையாக போச்சு. இந்தாங்கடா அந்த அம்மா கொடுத்த டிப்ஸு காசு.
காசு கொடுத்தா நீ மாட்டு வாய் போட்டு வண்டியே, அந்த பொம்பளை நாலு வாரத்தை நறுக்குன்னு கேட்டு வர வேண்டியதானே.
நான் ஏன்டா அந்த அம்மா கேட்கணும்?
மாஸ்டர், உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அந்த பொம்பளை ராஜா வரைஞ்சிட்டா, அது தெரியுமா உங்களுக்கு?
இவ்வளோ நாள் அங்கேயும் இங்கேயும் வேலை செஞ்சு திட்டு வந்து தான் வாங்கியிருந்தீங்க, இப்போ அடி வாங்க ஆரம்பிச்சிட்டிங்களா? ஆமாம், என்ன பண்ணீங்க?
அந்த அம்மா வந்தது தெரியாம அவங்க மேல போய் அடிச்சிட்டான், அதுக்கு போய் அடிச்சிட்டாங்க.
போதும்டா, இனிமேலே உங்களோட சேர்ந்து வேலை பார்த்தா என் பேர் தான்டா கெட்டு போகும்.
என்ன மாஸ்டர் இதுக்கு போய் ஓவர் டென்ஷனான உடம்புக்கு ஆகாது மாஸ்டர். மாஸ்டர் உங்களை விட்டா எங்களுக்கு வேற யார் இருக்கா?
ஏன்டா மாத்தி சொல்ற? நம்மளை விட்டா அந்த ஆளுக்கு வேற எவன் இருக்கான்?
என்னடா
ஆமா, இதை விடுங்க, இது ஒண்ணும் இல்லை. நாளைக்கு ஏதோ கான்ட்ராக்ட் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, எங்க வேலை?
வண்டலூர் ஜூல?
விளையாடாதீங்க மாஸ்டர்.
ஆமாடா, சிங்கத்துக்கு கூண்டடிக்கணுமா?
மாஸ்டர், உங்களுக்கு எது கூண்டு?
ஏய் வேணாம்டா, உங்கள் விளையாட்டுலாம் போதும். இங்கே விளையாட்டுனதுக்கே அடி வாங்குனீங்க, அங்கே வந்து விளையாட்டுனீங்க கொதறிடும். சரி சரி, நாளை காலைல அம்மன்கள்ட்ட வந்துடுங்க. ஆமாம், நீங்கள் கடைக்கு வரல?
இல்ல, நம்ம ராஜா முழு வீட்டில் இருக்கான்ல, நாங்கள் அந்த கடைக்கு போகிறோம். நீங்கள் நம்ம கடைக்கு போய் முதல்ல கரெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தான் ஆள தெரியும்ல.
டேய் வாடா. ஆ
பணத்தை அப்படி அமைக்கின்னு போனா நாங்கள் எப்படி கடைக்கு போகிறது?
மாப்பிள்ள மறந்துடாயடா, காலை ஒழுங்கா வந்து சேருங்க.
அதெல்லாம் கரெக்டாக வருவோம், நீங்கள் போங்க. ஏய் வாடா, டேய் வாடா போகலாம்.
ஹாய் பிரியா.
டே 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 ராஜா,
சிவா, நான் பிரியா பேசுறேன். இதுக்கு மேலே என்னால பொறுக்க முடியாது. நான் சொன்னபடி இன்னைக்கு நைட்டுக்குள்ள உங்க ஒய்ஃபை கொலை பண்றீங்க. நான் மறுபடியும் ஃபோன் பண்ணும்போது அவ செத்த செய்தி தான் நீங்க எனக்கு சொல்லணும். Okay, bye.
டேய், யாருக்கிட்டடா பேசுன? குரலா மாத்தி பேசுற? என்னடா, யாருக்குடா ஃபோன் பண்ண?
ஒன்றும் இல்லை, சும்மா.
ஹலோ.
டேய் ராஜா, டேய் ராவடிக்கிறா, தண்ணி ஊத்துறா. ஏய் என்னடா ஆச்சு? ஏய் வேணா வேணா, வா வா, போதும் வா, போலாம் போலாம். ஏய் பாத்துடா, சொன்னல ராவடிக்காதடான்னு கேளுடா நீ. டேய்
சரி.
இருடா, ஏய் வரடா, ஏய் இருடா, ஏய் இருடா, ஏன்டா அவசரப்படுற? ஏய் சரி, ஆ ஆ சிகரெட் அனுப்புறேன். இந்த கேஷ்.
ஹாய் பூஜா, இன்னைக்கு நைட்டு நம்ம ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகிறோம். குறுக்க புருஷன் வந்தானா அவனை போட்டு தள்ளிட்டு நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறோம்.
டேய் என்னடா போட்டு தள்ளம் கீடு தள்ளலாம் பேசுற? டேய் யாருக்குடா பேசுன சொல்றா?
சும்மா.
டேய் யாருக்குடா பேசுன சொல்றா? டேய் போதை தப்பு பண்றா. டேய்
டேய், பஸ்ஸு வர நேரமாச்சு, இன்னும் இங்கே காணா.
சரக்க ஓவரா போட்டிருப்பாங்க, வருவாங்க. இந்த வரானுங்க மாஸ்டர்.
டேய் ஏன்டா லேட்டு? மப்பு ஓவர் ஆயிடுச்சா?
மாஸ்டர் அதை விடுங்க மாஸ்டர், நேற்று என்ன பண்ணான்னு கேளுங்க.
இடியட், எங்க இருக்கான் அவன்?
சார் சார் அவன் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான் சார். அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன் சார். அவன் நேரில் கூட்டு வந்து அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறேன் சார்.
இங்க வரட்டும் அவன்.
சார் சார் வேணாம் சார்.
நீ எல்லாம் ஒரு மேஸ்திரி, ஆளுங்களை கூட்டுற பாரு. வையா போன. ஏமா அந்த கார்பெண்டர் அடிச்ச?
யாரு? ஆ, மேல வந்து இடிச்சிட்டான், அதான் கோவத்துல அடிச்சிட்டேன். ஏ என்னாச்சு?
அவன் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்.
ஓ,
அவன் தான் நம்ம ரெண்டு பேரையும் ஃபோனில் மாற்றி மாற்றி ஏமாத்திருக்கான்.
பூஜா, நீ நானும் அக்வாரியம் போறோம், ஃபிஷ் டேங்க் வாங்குறோம், வீட்டில் வைக்கிறோம்.
ம் ஆ
அப்படியே நேரா அம்மா வீட்டுக்கு போறோம், அம்மாவை பார்க்குறோம், அம்மா கிட்ட விஷயத்த சொல்றோம். ஓகேவா? அங்கிருந்து ஒரு பத்து நாள் டூர், திரும்ப வந்து புதுசா ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கிறோம்.
யா.
நமக்குள்ள இருக்கிற அன்பு பாசம் எல்லாமே அதிகமான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல? காஃபி கொண்டு வரியா? சீக்கிரம்.
நான் போய் பாலே கொண்டு வரேன். ஓகே.
பூஜா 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 பூஜா, ஒண்ணு இல்ல பூஜா, ஒண்ணு இல்ல பூஜா, ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா. ஐயோ, ஒண்ணு இல்லடா. ஐயோ ஐயோ, டாக்டர், ஒண்ணுடா, உனக்கு ஒண்ணு ஆகாதுடா பூஜா. நான் இருக்கேன்டா. டாக்டர், செக்யூரிட்டி, ஐயோ, அது வாங்கடா.
சிவா,
பூஜா பூஜா, உனக்கு ஒண்ணு ஆகாதுடா, உனக்கு ஒண்ணு ஆகாது பூஜா.
சிவா,
டாக்டர், உனக்கு ஆகாது பூஜா. யோ செக்யூரிட்டி, வாட்ச்மேன், யாராவது யாராவது வாங்கயா.
சிவா, சிவா,
இரு பூஜா. டாக்டர், பூஜா, யாராவது வாங்கயா. யோ யாராவது வாங்கயா, வாங்கயா. ராகுல், ராகுல் வாடா. பூஜா பூஜா, நீ இரு பூஜா, உனக்கு ஒன்றும் ஆகாதுடா பூஜா.
சிவா,
நான் இருக்கேன்டா.
Doctor Pooja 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 ஓ பூஜா பாரு பூஜா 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 ஷோகேஸ் பாரு பூஜா பூஜா என்னை விட்டு போயிடாத பூஜா. ஐயோ ஐயோ பூஜா பூஜா பாரு பூஜா. ஐயோ ஐயோ பூஜா ஐயோ உன்னை விட்டாலே வேற யாரு பூஜா? பூஜா ஐயோ பூஜா பூஜா பாரு பூஜா, என்ன பாரு பூஜா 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 காஃபி கேட்டதுக்கு பால் எடுத்துட்டு வரேன்னு சொன்னல பூஜா. எனக்கு போய் எனக்கு போய் நீ இப்ப பால் எடுத்துட்டு வரணும் பூஜா, எடுத்துட்டு வா பூஜா. ஐயோ உன்னை விட்டா எனக்கு வேற யாரு இருக்கா பூஜா? பூஜா பூஜா.
Hello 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 constable. ம்.
Hey, it's loaded! It's loaded, man! Push!
நான் உன்னை பார்த்த முதல் பார்வையை இப்போதும் கண்கள் மறக்காதம்மா. அப்போது பூத்த உயிர் காதலை எப்போதும் நெஞ்சம் இழக்காதம்மா.
ஷோ, என்ன எப்படி பண்ணிக்கிட்டா? எதுக்கே இவளையும் கொண்டு இவனும் சூசைட் பண்ணிக்கிட்டா? ஒண்ணுமே புரியலையே. கான்ஸ்டபிள், முதல்ல நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க.
சார். Okay sir.
நான் ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சார்.
அது வரைக்கும் யாரும் உள்ள விடாதீங்க. ம்.
அன்பே காதல் தான் மாறிடுமா? அன்றொரு நாளில் மெல்லிய தூரல் நெஞ்சுக்குள் நினைவில்லையா? நீ என்னை சந்தித்த நாளில்லையா?
என்னங்க என்னாச்சு, ஒரே கூட்டமா இருக்கு?
நீங்க தானே சார் அந்த வீட்டில் வேலை செஞ்சுட்டு போனீங்க. சிவா சார் தான் பொண்டாட்டியை கொலை பண்ணிட்டு அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு.
டேய் வாங்கடா போலாம். டேய் எந்திரா.
அடி.
டேய் என்னாச்சுடா?
என்ன அடி? அடி என்ன அடி?
டேய் ராஜா, டேய் என்னடா ஆச்சு?
என்ன அடி? என்ன அடி? என்ன அடி?